என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தற்போது மேலூர் செக்கடி பஜாரில் அதிகாலையில் ஒருவர் அடித்து கொலை. மேலூரில் முக்கிய பகுதிகளில் தொடர்ந்து கொலைகள் நடைபெறுவதாகவும் இதை தடுக்க காவல்துறை வேடிக்கை பார்ப்பதாகவும் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரை டேக் செய்து திமுக நிர்வாகி சமூக வலைதளங்களில் பதிவிட்டதால் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மோகன், மேலூர் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சிக்கு உட்பட்ட நொண்டிக்கோயில் பகுதியைச் சேர்ந்த மணிமாறன் மேலூர் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே அதிகாலை 5 மணி அளவில் மர்ம நபர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து மேலூர் காவல் நிலையத்தினர் தகவல் தெரிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். சடலத்தை கைப்பற்றி சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் சாலி என்ற மோப்ப நாயின் உதவியுடன் தீவிர விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றனர். மோகன், முன்விரோதம் காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களாக இருக்கலாம் என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் மேலூர் பேருந்து நிலையம், செக்கடி பஜார் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் மக்கள் கூடும் நேரங்களில் இது போன்ற கொலைகள் நடத்தப்படுவதாகவும் காவல்துறையினர் தடுக்க தவறுவதாகவும் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரை டேக் செய்து பேஸ்புக் சமூக வலைதளங்களில் நிர்வாகி அபு என்பவர் பதிவிட்ட பதிவு மேலூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாலை பொழுதில் மேலூரில் முக்கிய பகுதிகளில் மணிமாறன் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் மேலூர் பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி குமரேசன்.